Israel காசா போர் பிரச்சினைக்கு நடுவே அமெரிக்க அதிபர் டொனால்டு Trump Israel ஐ புறக்கணித்து நேரடியாக ஹமாஸ் அமைப்புடன் பேச்சுவார்த்தையில் இறங்கியுள்ள தகவல் வெளியாகியுள்ளது. இதனை ஹமாஸ் மற்றும் America உறுதி செய்துள்ளது. அதே வேளையில் Israel தரப்போ எங்களுக்கு தெரியாமல் America இந்த பேச்சுவார்த்தையில் இறங்கியுள்ளது என தெரிவித்திருக்கிறார்கள். இதனால் டொனால்டு Trump Israel பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவின் முதுகில் குத்துகிறாரா என்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுந்திருக்கிறது. பாலஸ்தீனமும் Israel உம் அண்டை நாடுகளாக உள்ளன. தற்போது காசா எனும் பகுதி பாலஸ்தீனத்துக்கு சொந்தமானதாக உள்ளது. இந்த காசா ஹமாஸ் அமைப்பின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. ஹமாஸுக்கும் Israel உக்கும் இடையே நீண்ட காலமாக மோதல் நிலவி வருகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் அமைப்பினர் Israel உக்குள் நுழைந்து அதிரடி தாக்குதல் நடத்தினர். இதில் ஆயிரத்துக்கும் அதிகமானவர்கள் பலியான நிலையில் இருநூறுக்கும் அதிகமானவர்கள் பிணைய கைதிகளாக பிடித்துச் செல்லப்பட்டனர். இதனையடுத்து ஹமாஸ் அமைப்புக்கு எதிராக காசாவில் Israel போர் தொடங்கியது. பதினைந்து மாதமாக போர் நடந்தது. இந்த போர் தற்போது தொன்னூறு நாட்கள் வரை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. காசாவிலிருந்து பிணைய கைதிகளை விடுவிக்க ஹமாஸ் ஒப்புக்கொண்டது. அதேபோல Israel இல் இருக்கும் பாலஸ்தீன கைதிகளை விடுவிக்க முடிவு செய்யப்பட்டது. இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் போர் நிறுத்தம் ஜனவரியில் அமலுக்கு வந்தது. இந்த போர் நிறுத்தம் தொன்னூறு நாட்கள்தான். இதனால் விரைவில் போர் நிறுத்தம் என்பது முடிவுக்கு வர உள்ளது. இரண்டாம் கட்ட போர் நிறுத்தம் பற்றிய விவரம் இன்னும் வெளியாகவில்லை. இந்த நிலையில்தான் தற்போது இன்னொரு தகவலும் வெளியாகியிருக்கிறது. அதாவது Israel ஐ புறக்கணித்துவிட்டு ஹமாஸ் அமைப்புடன் America நேரடியாக பேச்சுவார்த்தையை தொடங்கியுள்ளது. மார்ச் ஐந்தாம் தேதி கூட America நேரடியாக ஹமாஸ் அமைப்பினருடன் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். எகிப்து மூலமாக இந்த பேச்சுவார்த்தை என்பது நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தை என்பது பாசிட்டிவாகவே முடிவடைந்துள்ளது. இந்த பேச்சுவார்த்தையின் போது Israel காசா இடையேயான இரண்டாவது போர் நிறுத்தம் உட்பட பிற அம்சங்கள் பற்றி விவாதிக்கப்பட்டிருக்கிறதாம். இது தொடர்பாக ஹமாஸ் அமைப்பினர் ஒரு முக்கிய தகவலை தெரிவித்துள்ளனர். அதாவது America நேரடியாக எங்களிடம் பேசியுள்ளனர். America Israel இரட்டை குடியுரிமை பெற்றவர்களை விடுவிப்பது தொடர்பாக பேசப்பட்டது. இந்த பேச்சுவார்த்தை என்பது கடந்த ஜனவரி மாதம் தொடங்கி நடந்து வருகிறது. இது நேரத்தையும் தடைகளையும் குறைக்கிறது. இந்த பேச்சுவார்த்தை என்பது மிகவும் தெளிவாக அமையவில்லை. இருப்பினும் இது பாசிட்டிவாகவே பார்க்கப்படுகிறது என கூறியிருக்கிறார்கள். America வை பொறுத்தவரை கடந்த ஜனவரி பத்தொன்பதாம் தேதி வரை ஜோ பைடன் அதிபராக இருந்தார். அதன் பிறகு ஜனவரி இருபதாம் தேதி முதல் டொனால்டு Trump அதிபராக இருந்தார். இருப்பினும் யாருடைய காலத்தில் இந்த பேச்சுவார்த்தை தொடங்கியது என்பதை ஹமாஸ் அமைப்பினர் கூறவில்லை. ஆனாலும் கூட தற்போது வரை ஹமாஸ் அமைப்புடன் America பேசி வருவதாக ஹமாஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் டொனால்டு Trump தரப்பு இப்போது ஹமாஸ் அமைப்பினருடன் பேசி வருவதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். மேலும் ஹமாசுடன் நேரடியாக பேசியதை America வும் உறுதி செய்துள்ளது.
America-வின் வெள்ளை மாளிகையின் செய்தி பிரிவு செயலாளர் கரோலின் இது தொடர்பாக என்ன சொல்லி இருக்கிறார் என்றால், பிணைய கைதிகள் விவகாரம் தொடர்பாக America-வுக்கான சிறப்பு தூதர் ஆடம் போல்கர் ஹமாஸ் அமைப்புடன் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். போல்கருக்கு யாருடன் வேண்டுமானாலும் பேச அதிகாரம் உள்ளது. இந்த பேச்சுவார்த்தை பற்றிய விவரம் Israel உக்கு தெரியும் என கூறினார். தற்போது வரை காசாவில் ஐம்பத்தி ஒன்பது பிணைய கைதிகள் உள்ளனர். இதில் ஐந்து பேர் அமெரிக்க குடியுரிமை கொண்டவர்கள். இதில் ஒருவர் மட்டுமே உயிருடன் இருப்பதாக கூறப்படுகிறது. இப்படியான சூழலில்தான் America நேரடியாக ஹமாசுடன் பேச்சுவார்த்தையை தொடங்கி நடத்தி வருகிறது. ஹமாஸ் அமைப்பை பயங்கரவாதிகள் என America கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டில் அறிவித்தது. தற்போது வரை ஹமாஸை பயங்கரவாதிகள் பட்டியலில்தான் America வைத்துள்ளது. America-வை பொறுத்தவரை பயங்கரவாத பட்டியலில் இருக்கும் குழுவுடன் ஒருபோதும் பேச்சுவார்த்தை என்பது நடத்தப்படுவதில்லை. இதுதான் America-வின் கொள்கையாக உள்ளது. ஆனால் இந்த கொள்கையை மீறி முதன்முறையாக America ஹமாஸ் அமைப்பினருடன் பேச்சுவார்த்தையை நடத்தியுள்ளது. அதுவும் ஹமாஸ் கட்டுப்பாட்டில் இருக்கும் காசாவில் போர் புரிந்த Israel ஐ புறக்கணித்துவிட்டு America நேரடியாக அந்த அமைப்பினரிடம் பேசியுள்ளது. இதனால் Israel பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கடும் அதிருப்தி அடைந்துள்ளார். இது பற்றி Israel பிரதமர் அலுவலகம் தரப்பில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், ஹமாஸ் பயங்கரவாத அமைப்புடன் America பேசுவது பற்றி எங்களுக்கு எந்த தகவலும் தெரிவிக்கப்படவில்லை. இரண்டாம் கட்ட போர் நிறுத்தம் தொடர்பான பேச்சுவார்த்தை பற்றி எங்களுக்கு ஒன்றும் தெரியாது. இந்த பேச்சுவார்த்தை தொடர்பாக அமெரிக்க அதிபர் டொனால்டு Trump பிடமிருந்து எங்களுக்கு எந்த தகவலும் அனுப்பி வைக்கப்படவில்லை. ஊடகங்கள் மூலம்தான் America ஹமாசுடன் பேசுகிறது என்பதே எங்களுக்கு தெரியும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. America சார்பில் ஹமாஸ் அமைப்புடன் நாங்கள் பேசுவது Israel இடம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது என கூறப்பட்டிருக்கிறது. ஆனால் Israel தரப்போ எங்களிடம் America எந்த தகவலும் தெரிவிக்கவில்லை என கூறுகிறது. இதனால் Israel America இடையே புதிய பஞ்சாயத்து தொடங்கியுள்ளது. மேலும் காசாவை கைப்பற்றுவதில் America மிகவும் உறுதியாக உள்ளது. இதனை டொனால்டு Trump பே வெளிப்படையாக அறிவித்திருக்கிறார். கடந்த பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி Israel பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அமெரிக்க அதிபர் டொனால்டு Trump பை வெள்ளை மாளிகையில் சந்தித்தார். அப்போது போர் தொடர்பாக இரண்டு நாட்டு தலைவர்களும் ஆலோசனைகளை மேற்கொண்டனர். அதன் பிறகு பத்திரிகையாளர்களை டொனால்டு Trump மற்றும் நெதன்யாகு ஆகியோர் கூட்டாக சந்தித்தனர். அந்த சமயத்தில் டொனால்டு Trump காசாவை America கைப்பற்றும், காசா அழிவின் விளிம்பில் உள்ளது, Israel போரால் காசா மக்களை அங்கு வசிக்க சொல்வது மீண்டும் மீண்டும் மோதலுக்கு வழிவகுக்கும். இதனால் America-வை காசா கைப்பற்றி மேம்படுத்த உள்ளது. காசா மக்கள் நாட்டை விட்டு வெளியேற வேண்டும். அவர்களை எகிப்து மற்றும் ஜோர்டான் நாடுகள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என கூறினார். இதற்கு எகிப்து, ஜோர்டான் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளும் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றன. காசா மக்களை வெளியேற்றாமல் America மறுகட்டமைப்பு செய்ய வேண்டும் என அந்தந்த நாடுகளின் தலைவர்கள் கூறிக்கொண்டிருக்கின்றனர். ஆனால் டொனால்டு Trump அதனை ஏற்கவில்லை. காசாவை கைப்பற்றுவதில் உறுதியாக உள்ளார். இதனை Israel உம் வரவேற்றிருக்கிறது. மேலும் இதனை Israel மூலமாகத்தான் America செய்யும் என கூறப்பட்டது. ஆனால் டொனால்டு Trump தலைமையிலான America நேரடியாக Israel ஐ புறக்கணித்து ஹமாஸ் அமைப்புடன் பேசி வருவது அனைவரின் புருவங்களையும் உயர வைத்திருக்கிறது. தற்போது ஹமாசுடன் அமெரிக்க குடியுரிமை பெற்ற பிணைய கைதிகளை மீட்பது பற்றி மட்டுமே அந்த நாட்டு தூதர் பேசினாரா, இல்லாவிட்டால் வேறு சில அம்சங்கள் பற்றியும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதா என்பதில் மர்மம் நீடிக்கிறது.
அதே வேளையில் காசாவை கைப்பற்றும் விஷயத்தில் Israel ஐயும் America கழற்றிவிட்டதா என்ற ஒரு கேள்வியும் எழுந்துள்ளது. மேலும் Israel America வை பொறுத்தவரை இரண்டும் நெருங்கிய நட்பு நாடுகள். இப்படியான சூழலில் America வின் இந்த செயல்பாடு என்பது காசா விவகாரத்தில் இரண்டு நாடுகளுக்கு இடையே விரிசலை ஏற்படுத்துகிறதா என்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுந்திருக்கிறது.